காசாவைச் சேர்ந்த ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் இஸ்மாயில் அனியே ஈரானில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த ஓராண்டுக்கு மேலாக போர் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக காசாவில் பெரும் உயிர் சேதம் நிகழ்ந்துள்ளது. இந்த சூழலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் அனியே ஈரானில் கொல்லப்பட்டார். ஈரான் நாட்டின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வந்த போது அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதனால் பெரும் பதற்றம் உருவாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று உலக நாடுகள் பலவும் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் காசா மீது தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் தற்போது வரை முப்பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஈரான் நாட்டின் தலைநகரான டெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவரான இஸ்மாயில் அனியே கொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் தங்கியிருந்த வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவரும் அவரது பாதுகாவலர் ஒருவரும் கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் இஸ்மாயில் அனியையின் மூன்று மகன்களும் கொலை செய்யப்பட்டனர். காசாவின் அல்சாதி முகாமில் காரில் சென்று கொண்டிருந்த போது இஸ்மாயிலின் மகன்களான அசீம், அமீர் மற்றும் முகமது ஆகியோர் கொலை செய்யப்பட்டனர். இந்த தாக்குதலில் இஸ்மாயிலின் பேரன்கள் இருவரும் கொல்லப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் அனியே கொல்லப்பட்டிருப்பது ஹமாஸ் அமைப்பினர் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் இன்னும் தீவிரமடையும் என்று மக்கள் அஞ்சுகின்றனர். விரைவில் இந்த மோசமான நிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் வலியுறுத்தியுள்ளன.